நண்பர்களே வணக்கம். சில சமயங்களில் நம்ம மனசுல தேவையில்லாத எண்ணங்களும் கேள்விகளும் வந்து நம்மள அழுத்தத்துக்குள்ளாக்குது. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அதுவே திரும்ப திரும்ப மனசுல ஓடிட்டு இருக்கும் இல்லையா? இது நம்ம ஆரோக்கியத்தையும் ரொம்பவே பாதிக்குது. அப்போ இந்த தேவையில்லாத அமைதியின்மையில இருந்தும் அழுத்தத்துல இருந்தும் நம்ம எப்படி விடுபடலாம்? இந்த கதையில கௌதம புத்தரின் நான்கு பழக்கங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பழக்கங்களை நம்ம வாழ்க்கையில ஏத்துக்கிட்டா நீங்க நிச்சயம் இந்த அழுத்தத்திலிருந்து விடுதலை பெறலாம். உங்க வாழ்க்கைய நல்ல விஷயங்களுக்காக செலவிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ முடியும். இந்த நான்கு பழக்கங்களும் உங்க வாழ்க்கைய மாற்றுவதற்கான சக்தி கொண்டவை. நீங்க மகிழ்ச்சியா வாழணும்னா இதை கடைபிடிங்க. அப்போ உங்க மனம் அமைதியற்றதாகவோ துக்கமானதாகவோ பயனற்ற விஷயங்கள்ல மூழ்கியதாகவோ இருக்காது. சரி வாங்க, அந்த கதையை ஆரம்பிக்கலாம். அமைதியின்மைக்கான தீர்வு, புத்தரின் நான்கு பழக்கங்கள். ஒரு தடவை ஒரு புத்த துறவி தியானம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ ஒரு இளவரசன் வந்து, குருவே, நீங்க எப்பவும் தியானம் தியானம்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா என்னால கொஞ்ச நேரம் கண்ண மூடி அமைதியா இருக்க கூட முடியல. என் மனசு எப்பவும் எதையாவது பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கு. தியானம் செய்ய உட்கார்ந்தா போதும் மக்கள் பத்தின சிந்தனைகள், பழைய நினைவுகள், எதிர்காலத்தை பத்தின பயங்கள்னு எண்ணங்களின் புயலே வருது. அதை நிறுத்த எவ்வளவு முயற்சி பண்ணாலும் என் மனம் இன்னும் அதிகமா அமைதியற்று போகுது குருவே. தயவு செய்து என் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்டான். அதுக்கு அந்த துறவி, நான் என்ன தீர்வு சொல்றது? இது உன்னோட மனசு. கொஞ்ச நேரம் கண்ண மூடி இருக்க கூட உன்னை அனுமதிக்காத அளவுக்கு நீ உன் மனசுக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருக்கேன்னு யோசிச்சு பாருன்னாரு. இளவரசன், குருவே, நான் நிறைய யோசிச்சேன். ஆனா என்னால தீர்வு கண்டுபிடிக்க முடியல. அதனாலதான் உங்ககிட்ட வந்தேன். நீங்க தான் எனக்கு வழிகாட்டணும்னு சொன்னான். துறவி அவனோட முகத்தை கொஞ்ச நேரம் உற்று பார்த்துட்டு, சரி, என் குருவான கௌதம புத்தர் சொன்ன நான்கு பழக்கங்களை பத்தி நான் உனக்கு சொல்றேன். இந்த பழக்கங்களை நீ விட்டுட்டா உனக்கு ஏகாகிரதை, ஒருங்கிணைந்த கவனம் கிடைக்க ஆரம்பிக்கும். நீ ஒருபோதும் அமைதியின்மையை உணரமாட்டாய்ன்னு சொன்னாரு. இளவரசன் ரொம்ப கவனமா அதை கேட்க ஆரம்பிச்சான். ஒன்னு, மற்றவர் மனதை படிக்க முயற்சிப்பதை நிறுத்துங்கள். நீங்க செய்யற பெரிய தவறு இதுதான். மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க ஊகிக்க முயற்சி செய்றீங்க. அவன் என்னை பத்தி இப்படிதான் நினைக்கிறான் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க. இந்த பழக்கம்தான் உங்களை ரொம்பவும் அமைதியற்றவங்களாகவும் வருத்தப்படுறவங்களாகவும் மாத்துது. பெரும்பாலும் நம்ம மத்தவங்களோட சிந்தனைகளை தவறான எதிர்மறை வழிகள்ல தான் புரிஞ்சுக்கிறோம். அவங்க நம்ம வளர்ச்சிக்கு பொறாமப்படுறாங்க, அவங்க நம்மளை அவமதிக்கணும்னு நினைக்கிறாங்க, நம்ம மேல பாசம் இல்லைன்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறோம். இந்த கெட்ட பழக்கம் உள்ளவங்க மத்தவங்கள பத்தி நிறைய எதிர்மறை எண்ணங்களை மனசுல வச்சுக்கிட்டு பழி வாங்க வழிகளை தேடி அவங்கள பத்தி தாழ்வா பேச வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த எதிர்மறை சிந்தனை தான் அவங்களை மகிழ்ச்சியற்றவங்களாகவும் அமைதியற்றவங்களாகவும் ஆகுது.
அதனால மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு ஊகிக்கிறத நிறுத்துங்க. அவங்க மனதை படிக்க முயற்சி பண்ணாதீங்க. நீங்க படிக்கணும்னு நினைச்சா உங்க சொந்த எண்ணங்களை படிக்க ஆரம்பிங்க. உங்க மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிங்க. நீங்க எதிர்மறை எண்ணங்களுக்கு அடிமையாகி இருக்கீங்களா, மத்தவங்கள பத்தி மோசமா பேசுறீங்களான்னு நீங்களே மதிப்பிடுங்க. ரெண்டு, மக்கள் உங்களை கேலி செய்வதை பற்றி கவலைப்படாதீர்கள். நீங்க தோல்வி அடைஞ்சா மக்கள் என்ன சொல்வாங்களோன்னு வருத்தப்பட வேண்டாம். கேலி செய்யறவங்கள செய்ய விடுங்க. தோல்விய பார்த்து சிரிக்கிறது சிலரோட இயல்பு. ஏன்னா நீங்க வெற்றி பெற்றிருந்தால் அதே மக்கள்தான் உங்களை புகழ்ந்திருப்பாங்க, மதிச்சிருப்பாங்க. பிரச்சனை என்னன்னா நம்ம தோல்விய ரொம்ப மோசமா நினைக்கிறோம். ஆனா உண்மையில தோல்விக்கு விட வெற்றி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா தோல்விதான் நமக்கு பணிவு, பொறுமை ஆகியவற்றை கற்றுத்தருது. மேலும் தொடர்ந்து முயற்சி செய்ய தூண்டுது. அதனால தோல்வியை கெட்டதா பாக்காதீங்க. உங்க வேலையில தோல்வி அடைய வாய்ப்பே இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் உங்க திறமைகளை விட சின்ன இலக்கை வைத்திருக்கீங்கன்னு. மக்கள் உங்களை கேலி செய்யவோ குறை சொல்லவோ இல்லைன்னா நீங்க உள்ளுக்குள்ள செத்து போன மாதிரி இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்க மனசோட எல்லைகளை தாண்டி புதுசா எதையும் செய்ய முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். புது விஷயங்களை செய்ய முயற்சி பண்றவங்க தான் தோல்வி அடைவாங்க. ஒரு விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தோல்வி அடைய தைரியம் இல்லைன்னா உங்களால பெரிய இலக்குகளை அடைய முடியாது. அதனால தோல்விய பத்தின பயத்தையும் மக்கள் கேலி செய்யறத பத்தின பயத்தையும் நிறுத்துங்க. மூணு, தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்குவதை நிறுத்துங்கள். நிறைய பேரு நான் தான் நம்ம நேரத்தை கொல்றோம்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அதுக்கு நேர் எதிரானது. நேரம்தான் அவங்களை ஒவ்வொரு நிமிடமும் அழிச்சிக்கிட்டு இருக்கு. பயனற்ற விஷயங்கள்ல நேரத்தை செலவழிக்கிறதுக்கு ஒரே காரணம் நமக்கு நிறைய காலம் இருக்குங்கிற எண்ணம் தான். ஆனா அது உண்மை இல்ல. தங்கள் தவறை உணரும் போது நேரம் அவங்க கைய விட்டு போயிருக்கும். பயனற்ற விஷயங்களுக்காக வாழ்க்கையை முழுதும் செலவழிச்சதுல உள்ள வருத்தம் மட்டுமே மிச்சம் இருக்கும். அதனால இந்த வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் நல்ல விஷயங்களுக்காகவும் உங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மத்தவங்களுக்கு உதவுறதுக்கும் பயன்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இன்றைய தருணத்தை வீணடிக்காதீங்க. நேரத்தை வீணடிச்சு இதுவரைக்கும் யாரும் மகிழ்ச்சி அடையலை. ஒரு நிமிஷம் உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கலாம். ஆனா நீங்க எவ்வளவு நேரம் இழந்தீங்கன்னு பார்க்கும்போது நீங்களே உங்க மேல கோபப்பட்டுட்டு வருத்தப்படுவீங்க. இந்த வருத்தம் தான் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து அமைதியற்றவரா மாத்தி எந்த வேலையும் செய்ய தோணாம முடங்க வச்சிடும். இந்த தீய சக்கரம் நேரம் வீணடிக்கிறதுல இருந்துதான் தொடங்குது. அதனால நேரத்தை வீணடிக்கிறதை நிறுத்தி முக்கியமான விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. நாலு, மற்றவரின் தோல்விகளைக் கண்டு பயப்படுவதை நிறுத்துங்கள். என்னை விட திறமையானவங்களாலேயே இதை செய்ய முடியலன்னா என்னால எப்படி முடியும்னு நீங்க நினைக்கலாம். உண்மையில எந்த வகையிலும் உங்களை மற்றவர்களோட ஒப்பிடுறது உங்களுக்கு மட்டுமே தீங்கு விளைவிக்கும். ஒவ்வொருத்தரோட சூழ்நிலைகளும் சிந்தனை முறைகளும் வேற வேற. மத்தவங்களால ஒரு காரியத்தை செய்ய முடியலன்னா உங்களால அதை செய்ய முடியும். ஏன்னா பெரும்பாலும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாத சாதாரண மனிதர்கள் தான் வரலாற்றை படைக்கிறாங்க.
உங்க வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் நான் இவ்வளவு முயற்சி செஞ்சும் வெற்றி பெறலன்னா நீ எப்படி வெற்றி பெறுவாய்ன்னு சொன்னா, உள்ளுக்குள்ள அவங்க செய்ய வேண்டிய அளவு முயற்சி செய்யலன்னு அவங்களுக்கு தெரியும். இது மத்தவங்க முன்னாடி அவங்க கௌரவத்தை காப்பாத்திக்கவும் மத்தவங்க தன்னை விட முன்னேறி போயிடக்கூடாதுங்கிற பயத்தாலும் தான் சொல்றாங்க. அதனால ஒரு தோல்வி அடைஞ்ச நபரை பார்த்து நமக்கும் எங்கேயாவது தப்பு நடந்துடுமோன்னு பயப்படாதீங்க. உங்க திறமையோட உச்சபட்ச முயற்சியை செய்யுங்க. மீதி இருக்கிறது நேரத்துக்கிட்ட விட்டுருங்க. உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். நீ இந்த நான்கு கெட்ட பழக்கங்களையும் விட்டுட்டா உன் மனம் முற்றிலும் அமைதியாயிடும். அப்போ நீ உன் எண்ணங்களை எங்க வேண்டும்னாலும் ஒருமுகப்படுத்த முடியும். துறவி இத கேட்டு அமைதியானதும் இளவரசனுக்கு என்ன செய்யணும்னு தெளிவா புரிஞ்சுது. அவன் அந்த நான்கு பழக்கங்களையும் தன் மனசுல இருந்து நீக்க முடிவு செஞ்சான். புத்த துறவிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினான். பிரியமானவர்களே, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நினைச்சு நம்ம அமைதியற்று போக தேவையில்லை. நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சா மக்கள் கேலி செய்வாங்களோன்னு பயப்படவும் வேண்டாம். நம்ம பொன்னான நேரத்தை பயனற்ற விஷயங்களுக்காக ஒருபோதும் வீணாக்க கூடாது. அதே போல ஒருத்தரால ஒரு காரியத்தை செய்ய முடியலன்னா என்னாலையும் முடியாதுன்னு ஒருபோதும் நினைக்காதீங்க. நீங்க நேர்மையோட எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் எந்த வேலையும் சின்னதோ பெரியதோ இல்ல. கடைசியில நீங்க நிச்சயமா வெற்றியை அடைவீங்க. அதனால நண்பர்களே, இந்த காணொளியில இருந்து நீங்க சில நல்ல விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நம்புறேன். நீங்க ஏதாவது நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டீங்கன்னா தயவு செய்து இந்த காணொளியை ஒரு லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்க Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.